வணக்கம். இன்று சோமவார பிரதோஷம். சிவமந்திரத்தை புனிதம் புனிதம் சிவமந்திரம் சிவமந்திரத்தை பாடி அல்லது கேட்டு இறையருளை பெறுவோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். பூதம் ஐந்தும் ஐந்தெழுத்தே, வேதத்தின் கண்கள் ஐந்தெழுத்தே, சிவனின் நடனம் ஐந்தெழுத்தே, அவனின் தொழிலும் ஐந்தெழுத்தே. சத்தியம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்களம் அதே சிவம், மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாக்கியம் சந்தோஷம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். சிவனின் அருளே உமையம்மை அபயம் பரதம் அருள்கின்றாள். அவனின் கமலம் பொற்பாதம் சரணம் சரணம் சரணங்களே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். பாம்பு வெண்பிறை சூடியவன் அன்புடன் சிவனை நோக்குகிறேன். நந்தியம் பெருமான் சரணங்களே. ஓம் நம சிவாய சிவாய ஓம். சிவாய நமக நமோ நம, சிவாய நமக நமோ நம. புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
புருவம் புருவம் மறுவுருவம் அறுபத்தி நான்கு திருமேனி எதிலும் கலந்து சிரிக்கின்றான் எங்கும் நிறைந்து இருக்கின்றான். சத்தியம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்களமதே சிவம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாக்கியம் சந்தோஷம். திருவாரூரில் மண்லிங்கம் ஆனை காவில் நீர்லிங்கம் அண்ணாமலையில் அக்னிலிங்கம் காளஹஸ்தியே காத்தலிங்கம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். தில்லையிலே அவராகாயம் திருப்பெருந்துறையில் ஆன்மலிங்கம் திருசீரபுரத்தில் சூரியலிங்கம் மதுரையிலே அவன் சந்திரலிங்கம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். எட்டு வீரன் செயல் புரிந்தான் எட்டு தலங்களில் வந்தமர்ந்தான். கற்றை சடைமுடி சிவபெருமான் கங்கை நிலவை சூடிக்கொண்டான். சத்தியம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்களமதே சிவம் மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம். எட்டு குணங்கள் கொண்டவனே எட்டு மலை கொண்டு பூஜிப்போம். எட்டு தோள்கள் உடையவனே தொட்டு பிடிக்க யாசிப்போம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம்.
அன்பர்கள் இதய கோவிலிலே வந்தே அமர்வான் அறமருள்வான். துன்பங்கள் நீக்கும் சஞ்சீவி என்றும் நிலைத்த சிரஞ்சீவி. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். காடே வீடாய் உடையவனாம் நாடகம் நடத்தும் நாயகனாம். பூவில் மணமாய் பொழிபவனே நாவில் சொல்லாய் மலர்பவனே. சத்தியம் சங்கடம் சதாசிவம் நித்திய மங்களமதே சிவம். மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம். மானும் மயிலும் காணாதாம் ஆதி அந்தம் ஏதுமில்லை. காலனுக்கும் காலனவன் காலம் கடந்தான் கண் முதலாம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். அத்தன் என்பான் அன்னை என்பான் வித்தன் என்பான் பேயன் என்பான். சித்தன் அவனை நித்தமும் தன் நித்தமும் நம்மை நடத்துதம்மா. சித்தன் அவனின் சித்தம்தான் நித்தமும் நம்மை நடத்துதம்மா. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். தென்னாடுடைய சிவனவனே எந்நாட்டுக்கும் இறையவனே. மண்பால் நெஞ்சம் இறங்கிடுவார் பாடல்கள் கேட்டால் நாடிடுவார். சத்தியம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்களமதே சிவம். மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம்.
பார்வதி தேவி தடுத்தாலும் ஆல காலமும் குடித்தானே. தேவர்கள் வாழ செய்தானே, கால காலமும் வாழ்வானே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். பெண்ணை தன்னில் வைத்தானே, தன்னில் பாதி கொடுத்தானே. கண்ணை பதித்து தை தந்து காட்சி தந்து கழித்தானே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். புனிதம் புனிதம் சிவமந்திரம் புவனம் முழுதும் பஞ்சாட்சரம். பூதங்கள் சூழ வந்தானே, புழுத்தோல் உடுத்தி நின்றானே. வேதங்கள் புகழ வருவானே, வேண்டிய எல்லாம் தருவானே. சத்தியம் சங்கரம் சதாசிவம் நித்திய மங்களமதே சிவம். மதுர மனோகரம் சுந்தரம் சகல சௌபாகியம் சந்தோஷம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம். பிரதோஷ நாளில் இந்த சிவனின் பஞ்சாட்சரத்தை கேட்டு இறையருளை பெறுங்கள். நன்றி.